வணக்கம், welcome to Life Natural G TV. நான் குஹிலர் and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற வகையில் நிறைய காணொலிகள் கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் வந்து ஜோதிட காணொலிகள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே வந்துருக்கோம். காரணம் என்னென்னா நிறைய கொஷின்ஸ் கேட்டு அனுப்புறீங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட காணொலிகள் நிறைய கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். என்னோட சேனலோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள், ப்ளஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஜோதிட குறிப்பு என்ன அப்படின்னா, என் கிளைண்ட் இப்போ நான் ரீசெண்டாக போகிற காணொலி எல்லாமே என்னோடய கிளைண்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டே வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் வந்து ஒரு பொண்ணும் ப்ளஸ் அந்த பொண்ணோட அப்பாவும் வந்து அவங்க ஜாதகத்தை எடுத்து வந்திருந்தாங்க. பொண்ணோட ஜாதகம் இருந்துச்சு, இப்போ ப்ளஸ் அந்த மாப்பிள்ளையோட அந்த பொண்ணோட ஹஸ்பண்டோட ஜாதகம் இருந்துச்சு. என்ன பார்க்கணும் அப்படின்னோன்னா, எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு 6 மாதம் தான் ஆகுது மேரேஜ் ஆகி ரொம்ப சந்தேகப்படுறாரு. இப்போ சப்போஸ் நான் வந்து வெளியே போனேன் அப்படின்னா ஆஃபீஸ் போய் 10வது நிமிஷம் ஃபோன் பண்ணுறாரு, எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாரு. கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்னா எந்த கோயிலுக்கு போகிற அப்படின்னு கேட்குறாரு. கோயில் பேரை சொன்னோம்னா எங்கே நீ அப்படியே வீடியோ கால் போட்டு அந்த கோயிலை என்கிட்ட காமி பார்ப்போம் அப்படிங்கிறாரு. ஸோ சந்தேகப்படுறாரு. ரெண்டாவது விஷயம் வந்து ஆட்டோவில் போனால் எந்த ஆட்டோவில் போகிற, ஆட்டோ டிரைவரோட பேர் என்ன, ஏதாவது நம்ம பேரை கேட்டு சொன்னோன்னா அந்த பேர் நீ தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிற, நீ ஏன் பேரை கேட்ட, இதை போல் நிறைய வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கார். இவரோட லைஃப்பை எப்படி ஓட்டுறேன்னே தெரில. 6 மாதங்கள் தான் ஆகுது மேரேஜ் ஆகி. ஒரு நாளைக்கு 6 தடவை ஃபோன் பண்ணுறாரு, 7 தடவை ஃபோன் பண்ணுறாரு. எங்கே இருக்கோ அங்கே அப்படியே வீடியோ கால் ஆன் பண்ணி அப்படியே என்கிட்ட காமி, நீ இருக்கிற இடத்துல என்கிட்ட காமி அப்படிங்கிறாரு. சரியாக என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறாரு. ரொம்ப சந்தேகப்படுறாரு. என்ன பண்ணலாம், ஜாதகப்படி ஏதாவது பரிகாரம் இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த கணவரோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த கணவருக்கு வந்து குரு சந்திரன் ஒன்றா இருக்குங்க. இந்த குரு சந்திரன் ஒன்றா இருக்கிறவங்க தான் அடுத்தவங்களோட ஒழுக்கத்தில் சந்தேகப்படுவாங்க. ஆக்சுவலாக அடுத்தவங்க வந்து ரொம்ப நல்லவங்களாக கூட இருக்கலாம், நல்லவங்களாகவே தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை விட்டுட்டு இவங்க போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கற்பனைகள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஒரு அந்த ஒய்ஃப் யார்ட்டாச்சும் ஜஸ்ட்டு பேசினா கூட உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப ஹார்ஷாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இது அமைப்பு என்ன அப்படின்னா, லக்னத்தை பார்க்காதீங்க, ராசியும் பார்க்காதீங்க, லக்ன ராசிலாம் விட்டுருங்க, ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, குருவும் சனியும் குரு சந்திரன் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்கலாம். அல்லது குரு உள்ள ராசியிலிருந்து 5வது கட்டம், 7வது கட்டம், 9வது கட்டத்தில் சந்திரன் இருக்கலாம். அல்லது சந்திரன் உள்ள ராசியிலிருந்து 5வது கட்டம், 7வது கட்டம், 9வது கட்டத்தில் வந்து இந்த குரு இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் குரு சந்திரன் ஒன்றா சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த நபர்கள், அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அவங்கள சுற்றி உள்ள எல்லாரையுமே சந்தேகப்படுவார். பணமா சந்தேகம், ஒருத்தரோட ஒழுக்கமாக சந்தேகம், நல்லது நடக்குமா சந்தேகம், நடக்குமா நடக்காதவன் சந்தேகம், லைஃப்பில் சந்தேகத்தோடையே அந்த நபர் அலைவார். இவர் இப்படி தாங்க இருப்பார் அப்படிங்கிறப்ப என்ன பரிகாரம்னு கேட்குறாங்க. ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான். ஒன்று, அவரை விட்டு விலகிடணும். ஸோ திருமணமாகி 6 மாதம் தான் ஆகுது, விலகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவரோட தான் வந்து வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். அப்போ வந்து அவர் சந்தேகப்படாத அளவுக்கு உங்கள் லைஃப்பை நீங்கள் அமைச்சிக்கணும். இதை தவிர வேறு பெரிய பரிகாரங்கள் இது கிடையாது. ஸோ இதுலேருந்து நான் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்கும்பொழுது உங்கள் பொண்ணுக்கு பார்த்தாலும் சரி, உங்கள் பையனுக்கு பார்த்தாலும் சரி, குரு சந்திரன் உள்ள ஜாதகத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தெரியாமல் சேர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர் வந்து உங்கள் பையனையோ பொண்ணையோ சந்தேகப்பட்டே இருப்பாங்க. இதனால திருமண வாழ்க்கை பெரிய லெவலில் பாதிக்கப்படுது. அதனால குரு சந்திரன் அப்படிங்கிறவும் அந்த அமைப்பு உள்ள நபர்கள் மற்றவோட ஒழுக்கத்து மேலே சந்தேகப்படுறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்டாக தெரிஞ்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த நபர்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இல்லையா அவங்க சந்தேகப்படாத அளவுக்கு பக்கா டிரான்ஸ்பரன்சியாக இருந்துட்டு போகிறது மட்டுமே இதுக்கு பரிகாரம், வேறு பரிகாரங்கள் கிடையாது. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவோட அடுத்த சேனலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.